அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ விவர்ஸ், பேட்ட பட வசனங்களுக்கு பதில் சொல்வது போல் விஸ்வாசம் ட்ரைலரில் இடம்பெற்றிருந்த காட்சிகள் மற்றும் வசனங்கள் கார்த்திக் சுப்புராஜை கலங்கடித்துள்ளதாம். பேட்டப்பட ட்ரைலரில் எவனுக்காவது குடும்பம், பொண்டாட்டி, புள்ளைங்க சென்டிமெண்ட் இருந்தால் ஓடி போயிடு, கொலகான்ல இருக்கேன், கொல்லாம விடமாட்டேன் என ரஜினி பேசியிருப்பார். அதன் பின் வந்த விஸ்வாசம் ட்ரைலரில் பேரு தூக்குதுர, ஊரு கொடுவிலார்பட்டி, பொண்டாட்டி பேரு நிரஞ்சனா, பொண்ணு பேரு ஸ்வேதா, ஒத்தை கொத்த வாடா என அஜித் அவர்கள் பேசியிருப்பார். அதே போல நான் நினைச்சா எல்லா ஏரியாவையும் வாங்குவேன் என வில்லன் கூற, ஏறி மிதிச்சேனா ஏரியாவே இல்லை, மூச்சு கூட வாங்க முடியாது என அஜித் பேசுவதை ரஜினியை குறிவைத்துதான் என சிலர் கொளுத்திவிட்டனர். மேலும் பேட்ட விஸ்வாசம் ட்ரெய்லரில் இடம்பெற்ற வசனங்களை தனிப்பட்ட தாக்குதலாக மாற்றி சமூக வலைதளங்களில் அஜித் ரஜினி ரசிகர்கள் ஒருவருக்கொருவர் மோதி வருகின்றனர். இது பேட்ட படத்தின் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜை மிகவும் பாதித்துள்ளதாம். சமீபத்தில் நண்பர்களுக்கு புத்தாண்டு விருந்து கொடுத்த போது ரஜினி எவ்வளோ பெரிய ஆள், அவரை இப்படி கிண்டலடித்து கேலி செய்து அசிங்கப்படுத்துகிறார்களே என புலம்பி கண் கலங்கினாராம். சினிமாவில் இதெல்லாம் சகஜம், படம் வெளியான பின் அனைத்தும் சரியாகிவிடும் என நண்பர்கள் அவரை தேற்றியதாக தகவல்கள் கசிந்துள்ளது. கடந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா இந்த தகவல் தான் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போச்சு. இது குறித்து விஸ்வாசம் படத்தோட எடிட்டரான ரூபன் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இல்லைங்க கண்டிப்பாக வந்து இது வந்து எதர்ச்சியாக நடந்த விஷயம் தான், அப்படிலாம் நான் வேணும்னேலாம் எடிட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ட்ரெய்லரை வந்து அந்த படம் ரிலீஸ் ஆன அடுத்த 2 நாளில் வந்து என்னால் எடிட் பண்ணிலாம் வெளியிட முடியாது, நாங்கள் 10 நாளைக்கு முன்னாடியே எடிட் பண்ணிட்டோம், அது வந்து நாங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இது போல் பல பணிகள் நடந்துகிட்ருக்கு, அந்த பணிகள்லாம் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் ட்ரெய்லர் வந்து வெளியானதே தவிர மற்றபடி இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு நாங்கள் பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கொடுக்க கிடையாது, இது வேணும்னே கொளுத்தி போட்டது தான் அப்படிங்கிற மாதிரி எடிட்டர் ரூபன் அவர்களும் சொல்லியிருக்காரு. மேலும் ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா வருகின்ற 10ஆம் தேதி வெளியாக போகுது. ரெண்டுமே ஓரளவுக்கு ஈக்குவலான தேட்டரில் தான் வெளியாக போகுது. தமிழ்நாட்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 1090 தேட்டர் இருக்குது. இதில் 500 தேட்டருக்கு மேலே பேட்டை ஓடுது. அதே போல் விஸ்வாசம் படமும் ஒரு 500 தேட்டருக்கு மேலே ஓடுது. அதனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் வெளியாக போகுது. ஒரு சில ஊர்களில் வந்து விஸ்வாசம் அதிகமாகவும் ஒரு சில ஊர்களில் வந்து பேட்டை அதிகமாகவும் வெளியாகிறதுனால அந்தந்த ஊர் மக்களுக்கு எது பக்கமாக இருக்கோ அதை தான் அதிகமாக போய் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேலும் ரெண்டு படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு படத்துக்குமே அதிக கலெக்ஷன் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டும் ஒரே நாளில் வெளியாகிறதுனால எதுக்கு மாஸ் ஓப்பனிங் வரும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்கவுங்க ரசிகர்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எந்த படத்துக்கு உங்களோட ஆதரவு, நீங்கள் யாரோட ரசிகர்கள் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.